Hello guys, IBPS POக்கான notification தூங்காம பண்ணாம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். FINALLY வந்துருச்சு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக vacancies 4455. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இதே இனிஷியலாக அவங்க vacancies அனௌன்ஸ் பண்ணது 3049. ஆனால் ஃபைனல் vacancies பார்த்தீங்க அப்படின்னா 5500 6000 கிட்ட போயிடுச்சு. ஆனால் இப்போ நம்மளுக்கு கொடுத்தது இனிஷியலாகவே கொடுத்ததே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1500 vacancies லாஸ்ட் இயரை விட அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய பேங்க்ஸான இந்தியன் பேங்க் இன்னும் ரிப்போர்ட் பண்ணலை, பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா இன்னும் ரிப்போர்ட் பண்ணலை, அண்ட் அடுத்த அடுத்த ஒரு சில banks UCO bank, United Bank of India இவங்களும் ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக vacancies இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கான அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து 1/8/2024 ஆரம்பிக்குது, 21/8 வரைக்கும் போகும். ஸோ லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, அப்ளை பண்ணிடுங்க. அண்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் அக்டோபர் மாதமும் அண்ட் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதமும் நடக்க இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒன்று age. Age 20 years, minimum 20 years, maximum 30 years. So age relaxation இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரினா 30 வயசுனா நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா 35 வயசு வரைக்கும் எழுதலாம். அதே மாதிரி ஓபிசி கீழே வரீங்கன்னா +3 இயர்ஸ் 33 வயசு வரைக்கும் எழுதலாம். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த மாதிரி நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க. அண்ட் அது தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் preliminary examination, apti English reasoning இருக்கும். அண்ட் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 4 செக்ஷன்ஸ் ப்ளஸ் முக்கியமான ஒன்று டெஸ்கிரிப்டிவ் அண்ட் எஸ்ஏ ரைட்டிங் இருக்கும். ஸோ அதுக்காக பேங்கிங் இங்கிலீஷ் 2.0 நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வீடியோ கோர்சஸுமே நம்மளோட Kaneesh Reena Logics ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. ஆப்டி இங்கிலீஷ் ரீசனிங் இல்லை பிகினராக இருந்தீங்கன்னா மெகா பேங்கிங் கோர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் பேங்கிங் இங்கிலீஷ்க்கான 2.0வும் நான் அதே பேங்கிங் இங்கிலீஷ்லேயே அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன் மக்களே. ஸோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க, டிஸ்கிரிப்டிவாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே. ஸோ இதோட பர்ஃபெக்ட் ஸ்டடி பிளானோட நாளைக்கு பார்க்குறேன். So tata, bye, see you guys.